இந்திய பொருளாதாரம். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் என்பதன் பொருள், ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது அந்த நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியாலேயே குறிப்பிடப்படுகிறது. GDP, gross domestic product. ஒரு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பை குறிக்கும். ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் என்பது அந்நாட்டு மக்களின் உயர்ந்த வாழ்க்கை தரம் அல்லது மக்களின் நலவாழ்வையும் உள்ளடக்கியதாகும். நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவீடுகள் என்பது மனிதவள மேம்பாட்டு குறியீடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் HDI, வாழ்க்கை தர குறியீடு PQLI, physical quality of life index, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு, கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் ஆகியவற்றை பொறுத்தது. மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடரானது 1972ஆம் ஆண்டு பூட்டான் நாட்டின் நான்காவது மன்னரான ஜிக்மே சிங்யே வாங்சுக் என்பவரால் உருவாக்கப்பட்டது. இது நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும்.